Rajinikanth சாருடைய நடிப்பில் coolie படம் ரிலீஸுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. இந்த படம் ரிலீஸுக்கு முன்பே monica பாடலால் இன்னமும் அதிக ஃபேமஸ் ஆயிடுச்சு. அண்ட் இந்த monica பாடலில் வந்து நம்ம pooja hedge அவர்கள் தான் வந்து டான்ஸ் ஆடியிருப்பாங்க. பயங்கர ட்ரெண்ட் ஆயிடுச்சு இல்லையா? அந்த பாட்டில் pooja hegdeயோட ட்ரெஸ்ஸு வந்து எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. சிம்பிளாக இருந்துச்சு, பட் ஆனால் சூப்பராகவும் இருந்தது அப்படின்றது தான் ரசிகர்களுடைய கருத்து. ஆனால் இப்போ இன்னொரு விஷயத்தை கேட்டு எல்லாருமே வந்து அப்படியே உறைஞ்சு போய் தான் அதிர்ச்சியில் இருக்காங்க. ஏன் என்னாச்சு அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, அந்த ட்ரெஸ்ஸோடைய ரேட் வந்து எவ்வளவு அப்படின்ற ஒரு விஷயம் தாங்க கிடச்சிருக்கு. ஆக்சுவலாக அந்த ட்ரெஸ் வந்து Versace Medusa 95 draped gown, இதுதான் அந்த ட்ரெஸ்ஸோடைய பேராம். அந்த ஒரு வகையை சேர்ந்த ஒரு ட்ரெஸ்ஸு தானே அது. ஸோ அதனுடைய விலை வந்து எவ்வளவு அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா 5 லட்சம் ரூபாயாம். அட, இதை கேட்டுட்டு ரசிகர்கள் எப்படி அதிர்ச்சி ஆகாமல் இருப்பாங்க? அதில் ஒரு டிசைன் இல்லை, கிளாத்துக்கு இவ்வளோ வேல்யூவா, பிளெயினாக சிம்பிளாக ரெட் கலரில் ஒரு கவுனு அவ்வளோதானே, அதுக்கு போய் 5 லட்சமா அப்படின்ற மாதிரி தான் ரசிகர்கள் எல்லோருமே வியந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.